Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தநாளாக கொண்டாடக்கூடிய அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. நமது வீடியோ ஒரு நாளைக்கு முன்னதாகவே வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில பேர் வெள்ளிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினம் நண்பர்களே. பௌர்ணமி விரதம் இருந்து கிரிவலம் செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இது தவிர இன்றைய தினம் வாஸ்து தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் மீனத்தில் வந்து ராகுவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுவதும் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய யோகமா இருக்கு நண்பர்களே. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்க மனசுல வந்து தைரியம் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பெரும்பாலான காரியங்களில் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல சாதகமான சூழல் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மேலும் நீங்கள் எல்லா விதமான காரியங்களிலும் திட்டமிட்டு தைரியத்தோடு இறங்க வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. உங்க சிந்தனைகள் இது வரைக்கும் பல குழப்பங்கள் வந்திருக்கலாம். அதனால நீங்க கொஞ்சம் மனம் உழன்று போயிருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது நீங்க நண்பர்களே. குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறதுங்க. அதனால உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள்ல நல்ல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மற்றவருடைய தேவைகளை கூட நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைக்கிறதுல அளப்பரிய ஒரு ஆனந்தத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. அலாதி இன்பம் பெறுவீங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக நீ உழைக்கிறதுல எப்பயுமே வந்து நல்ல ஒரு இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. அது இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நிறைய செய்வீங்க நண்பர்களே. மற்றவர்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் பழகக்கூடிய அந்த விதத்துல வந்து சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய அப்ரோச் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. மற்றவர்கள் கூட நீங்க பழகக்கூடிய விதத்துல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்க நிறைய விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணலாம். புதிய முயற்சிகளை நீங்க என்ன எதிர்பார்த்து புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறீங்களோ அந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே.
மாணவர்களுக்கு கல்வியில யோகமான ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுடைய சக மாணவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களை எந்தெந்த வேலையில் வந்து ரொம்ப ஹாப்பியாக சாந்தமாக வச்சிருக்குமோ அந்த வேலையில நீங்க தேடி தேடி ஈடுபடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது திருமண நேரம் வந்திருக்கு நண்பர்களே. எனவே நீங்கள் இப்பொழுது முயற்சி செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து விரைவிலேயே கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். திருமணங்கள் தேதி குறிக்கக்கூடிய நல்ல நிலைக்கு போகும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு வீடு வந்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வகையில் மகிழ்ச்சியாக இருக்க நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்க ஒத்துழைப்பாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால குடும்பத்துல அமைதி பெருகும், சந்தோஷ அலை வீசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு பெரிய வளர்ச்சி தர்றதுனால இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷம் உங்க முகத்திலையும் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். வியாபாரிகள் முகத்துல அதிகமான மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறதுங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற உங்களது மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும். காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. அதனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு உங்க காதலருடன் நீங்கள் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு நான்கு இன்றைய தினம். வேலைகள், அலுவலக வேலைகளில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் வேலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் வந்து யாரையும் வந்து மனசார கூட காயப்படுத்தக்கூடாது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகள் முதற்கொண்டு நீங்க யாருடைய உணர்வுகளையும் இன்னைக்கு காயப்படுத்தாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் காரணமாக நீங்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை வந்து காயப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் தொடர்பான சில பிரச்சனைகள்லாம் தீர்றதுனால மன நிம்மதி பெறுகிற நண்பர்களே. உங்களுக்கு சாந்தமான ஒரு நல்ல ஒரு அமைதி தரக்கூடிய வேலையில நீங்க ஈடுபடுவதன் மூலமாக அதிகமான நிம்மதியை பெற முடியும். உங்க மனசை வந்து சில பேர் வந்து அசைச்சு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒருத்தரை நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் பலமாக இருக்கு நண்பர்களே. உங்களை சிறந்த வகையில் முன்னெடுத்து செல்வதற்கான நல்ல ஒரு வழிகாட்டியாக ஒரு நபரை இன்றைய தினம் நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க வீட்டுல வந்து ஏதாவது சடங்குகள், புனித நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிற நண்பர்களே. நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு இன்பமான ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைப்பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு அன்பு உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அற்புதமான இல்லற வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இன்டர்நெட் பயன்படுத்த தெரிஞ்சது அப்படின்னா உங்களுடைய அறிவு பல மடங்கு விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்தபடி திருமண வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். நீங்கள் நல்ல உதவிகளை எதிர்பார்த்தபடி கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஈஸியாக உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. எனவே மதிப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய பண பிரச்சனையிலிருந்து நீங்க விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் நல்லாவே இருக்கு நண்பர்களே. அதனால நிம்மதி பெருகும், கடன் தொல்லை நீங்கும். நல்லவர்களுடைய தொடர்பு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உறுதியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சில பேருடைய நட்பு வந்து இன்னைக்கு உறுதியாகும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமையும். அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் விவாக பேச்சுக்களை தாராளமாக நடத்தலாம். உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷம் மற்றும் தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற நண்பர்களே. மாணவர்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் தைரியத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு பச்சை நிறம் அதிர்ஷ்ட நிறமாக அமையுது நண்பர்களே. எனவே கிரீன் கலர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நெருக்கம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான அற்புதமான தித்திக்கும் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமைகிறது. உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை தீர்ந்து மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குழப்பம் மறையும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை தித்திப்பாகும் அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய சக மாணவர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள், சூழல்கள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள்ங்க. எனவே எளிதில் கிடைக்கும் உதவிகள் எல்லாமே இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கல அலாதி இன்பம் நீங்க இப்ப கண்டிப்பாக பெறுவீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்து வைத்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய புதிய நபர்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் அறிமுகமாகி நண்பர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மன தைரியம் கண்டிப்பா உங்களுக்கு வேணும் நண்பர்களே. தைரியத்தோடு செயல்படுங்கள். மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.